Hi friends, எப்படி இருக்கீங்க? இப்போ ஒய்ஃப் அப்பாக்கு நியூ மொபைல் வாங்கணும் போகிறேன். வாங்க போகலாம். மாமனார் மாதிரி கடை இருக்கு. இதை மாதிரி வாங்கணும் கடையில். மொபைல் வாங்காச்சு ஃப்ரெண்ட்ஸ் கடையில். இங்கே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஓப்பன் பண்ணி பா பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் வாங்கிட்டோம். ஸோ என்ன மொபைல்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, ரிசப் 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 ரிசப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம் என்ன மொபைல்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், ஷாப்போட பேர் இது என்ன ஷோரூமா?
ம்.
ஸோ இதுதான். ஓகே, அன்பாக்சிங் பண்ணலாம், பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மொபைல். இது வந்து Redmi A three X
पछि இது six three plus three six G B RAM,
three plus three six G B RAM,
memory card sixty four G B.
internal storage sixty four G B.
இதை கேமரா.
கேமரா பாருங்க,
Display six six seven one, battery backup five thousand, dual SIM, one memory card.
six point one seven one five thousand.
வாங்க ஓப்பன் பண்ணி பேசலாம்.
அப்பாக்காக ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் வந்து அவரோட மொபைல் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ டிஸ்பிளே போடுறதுக்கு வந்து இருபத் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் சொல்கிறாங்க நேபாளில். ரொம்ப அதிக ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ் நேபாளில். ஸோ அதுக்கு புது மொபைலே வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினோம்.
இதை மாதிரி மொபைல்.
காசு வந்து கொஞ்சம் அக்கா ஆட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் ஆட் பண்ணோம்.
இந்த இதை ஃபுல்லாக கிளாஸ்.
கிளாஸா இது?
கிளாஸ் தான்.
இதுதானே கிளாஸ்.
இதை பி கிளாஸ்.
ஓகே, இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி மாடலில் வந்திருக்கு ஃபோன். ஸோ சூப்பராக இருக்குது.
பிளாஸ்டிக் மாதிரி கிளாஸ் மாதிரி கிளாஸா?
இது பிளாஸ்டிக், இது பிளாஸ்டிக், இது கிளாஸ்.
கிளாஸ் இல்லையா இதா?
ஸோ சூப்பராக இருக்குது. Six point seven one inch.
Power power படம் பிரைட்னஸ் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் வந்து ஜிமெயில் ஐடிலாம் ஓப்பன் பண்ணல, இனிமேல் தான் ஓப்பன் பண்ணணும்.
ஃபிங்கர் பிரிண்ட் இதை
ஃபிங்கர் பிரிண்ட்
கீழே ஒன் மேலே சவுண்டு மேலே மாதிரி இருக்கு.
மேலே
இங்கே பக்கம் சவுண்ட் போட்டாச்சு.
கிளாஸ் போட்டாச்சா? Temper glass
ம் போட்டாச்சு. அது டெம்பர் கிளாஸ். இதை charge type C
type C charger. Okay, charger காமிங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் வாங்க friends. Redmi A three X. So rate என்ன?
eight seven thousand six hundred சொல்லாச்சு fix rate.
ஆ ஆ
இங்கே இதை ப்ளூடூத் மாதிரி கொடுக்கறதா இங்கே வேண்டாம், லோக்கல் லோக்கல் ஹெட்ஃபோன் கொடுங்க சொல்லி செவன் தௌசண்ட்ல கொடுத்தாச்சு.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரேட்டு கம்மி தான்.
இங்கே பாருங்க अब
செவன் தௌசண்ட் ரொம்ப ரேட்டு கம்மி தான். ஸோ நல்ல ஒரு ஃபோன்.
சார்ஜர் இந்த சார்ஜர்
சார்ஜர் இப்போ எல்லா ஃபோன்லேயும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் டைப் சி தான் வருது.
டைப் சி இதை
வாட் எவ்வளோ வாட் இது
தெரியல. இங்கே பாருங்க எவ்வளோ வாட் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ்? இது எத்தனை வாட்டுன்னு தெரியல.
இதை
சார்ஜர் வந்து சின்ன சைஸ் தான்.
இதை டாட்டா கேபிள்.
இந்த டாட்டா கேபிள் இப்போ எல்லாத்துலேயும் வந்து டைப் சி தான் வருது. ஸோ ரிஷப் இங்கே விளாண்டுட்டு இருக்கான். கவர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சேஃப்டியான கவர் தான் வாங்கியிருக்கோம். ஸோ அப்பாவுக்கும் இந்த மாதிரி கவர் தான் பிடிக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். கவர் பேக் கவர் டேடிக்கு வந்து கவர் இந்த மாதிரி கவர் தான் ரொம்ப பிடிக்கும். இந்த பையில் இருக்கு எடுங்க. ஸோ எனக்கு மொபைல் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு எல்லாத்தோட இந்த பேக்கில் வந்து இந்த இது இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இப்போல்லாம் எல்லா ஃபோன்லேயும் வந்து இந்த மாதிரி தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். கவர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி double side back cover. So daddy வந்து இந்த மாதிரி தான் விரும்புவாங்க. இது வந்து ரொம்ப சேஃப்டி, கீழே விழுந்தாலும் மொபைலுக்கு வந்து எந்த டேமேஜும் ஆகாது. இந்த கவர் வந்து இந்த மொபைலோட கவர் தான். ஸோ டபுள் சைடு கவர் நல்லா இந்த மாதிரி இதில் வந்து ஏதாவது காசு கீசு வச்சுக்கலாம். ஃபிட் பண்ணுங்கள். இதில் வந்து ஃபோட்டோ காசு இதுக்குள்ளே காசு வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து எனக்கு வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி கவர் பிடிக்காது. பட்டு டேடிக்கு வந்து பிடிக்கும். இதுக்கு முன்னாடி மொபைலில் வந்து இந்த மாதிரி கவர் தான் போட்டிருந்தாரு. ஏய் ஊதி முட்டாலே வந்தோம் ஏயோ.
ஆ cover friend, அதுக்கப்புறம் கிளாஸு, Temper class எல்லாம், அதுக்கப்புறம் ஹெட்ஃபோன்.
Headphone.
ஹெட்ஃபோன் வந்து இந்த மாதிரி இது வந்து ஆஃபரில் ஃப்ரீயாக கொடுத்தாங்களாம். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன்.
இதான் ஹெட்ஃபோன்.
இது ஹெட்ஃபோன், நார்மல் ஹெட்ஃபோன் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பில். மொபைலோட ரேட் வந்து செவன் தௌசண்ட்.
ग्यारह वर्ष बाह्र वर्ष लागेको जहाँ लाइफमा छ त।
இதான் ஃப்ரெண்ட்ஸ் பில். ஜிஎஸ்டி பாருங்கள், ரொம்ப அதிகம். ஆயிரம் ரூபா ஜிஎஸ்டி எழுதியிருக்காங்க. ஸோ மொபைல் வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளோட பட்ஜெட்குள்ளே தான் செவன் தௌசண்ட். நல்ல பேட்ரி பேக்கப் கூட ஃபைவ் தௌசண்ட் நல்லாயிருக்கு. எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் வாங்குங்க. மொபைலோட பேர் வந்து Redmi A three X. So இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் கண்டிப்பாக வாங்குங்க. சூப்பராக இருக்குது மொபைல், நியூ மாடல் நல்லாயிருக்கு.
New model.
Friends, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். Bye friends.